நெருப்பு நெருப்பு தோழி, இவ நெருங்கி வந்த தோழி. எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்லையார்.
மகிமா, மகிமா, மகிமாமா, இங்கப்பா நாங்க வந்துட்டோம் பாருமா. அப்பா வந்தாச்சு, வாமா. மகிமா, இங்க பார், நாங்க வந்துட்டோம், நீ வாமா. மகிமா. சரி, நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம். மகிமா, இங்க எங்கேயாவது நிக்கியா? மகிமா, இனி நீ பயப்பட வேண்டாம், வெளியில வா. இங்க பார், நாங்க வந்தாச்சு, வெளியில வா. மகிமா, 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 மருமகளே வா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அப்பா வந்துட்டோம்ல. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, வண்டி ரெடி பண்ணுங்கடா. சரிங்கப்பா. என்னடா என்ன நடந்திருக்கோம்? புள்ள உசாரா இருக்கா? முத புள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பார், நான் வந்துட்டோம்ல, இப்ப நீ அப்பா கூட தானே இருக்க? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நாம வீட்டுக்கு போனோம், எல்லாம் சரியா இருக்கும், சரியா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அழவே கூடாது, அழக்கூடாது. கிங்ஸேன், சுத்தி என்ன இருந்தாலும் ஒண்ணு விடாம அழிச்சிட்டு வந்துரு, மூட்டிச்சிட்டு வரேன். சரிடா, நீ வண்டி எடு, பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போலாம். சரிடா, எப்படி அவனுக்கு விட முடியும்? இந்த இடமே இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ்பமாயிரும். வா, ஒருத்தன் எலும்பு கூட தேராது, வா. சரவணா, அப்பா வந்துட்டாலே. சரவணா, அப்பா அண்ணன் வந்தாச்சு, சீக்கிரம் கீழே இறங்கி வா. மகிமா, மகிமா, நீ கீழே இறங்கி வான்னு, எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா. மகிமா வான்னு.
யார் எதுவும் கேட்க கூடாது. சரி, மைமா உள்ள வாமா.
நான் உள்ள வர மாட்டேன். நான் வர மாட்டேன். நான் வர மாட்டேன்.
இது உன் வீடு, உள்ள வராம எங்க போற? இங்கதான் நீ போகணும், உள்ள வா.
வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா.
இங்க பாரு, நாங்க இருக்கோம், உள்ள வா, உள்ள வா. ஒண்ணு இல்ல, இங்க பார், நீ எங்க வீட்டு புள்ள, உள்ள வா. யாரு எதுவும் கொஞ்ச நாளைக்கு எதுவும் கேட்க வேண்டாம். அவள சொல்லும் போது தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த இடத்த அழிச்சிட்டேன். எவனாவது உயிரோட இருக்கணும்டா. எட்டமே புஷ்பமாயிட்டேன். உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடிச்சுட்டேன். எந்த ஆதாரமும் இருக்கக்கூடாது. தீட்டு கொளுத்திட்டேன். என்னாச்சு? ஏய், ஒண்ணும் இல்ல. இல்ல, என்னாச்சு? மைமா,
நான் வர மாட்டேன். என்னை விட்டுருங்க. நான் வர மாட்டேன். வர மாட்டியா? வராம எங்க போவ? இதான் உன் வீடு, இங்கத்தான் நீ இருக்கணும். இங்க இருக்க உசுறு மாதிரி நீ எனக்கு ஒரு உசுறு. எங்க போற? போன சொட்டு எண்ணிடுவேன். இதுதான் உன் வீடு, எப்பவும் போல இருக்கணும். வா, ஒண்ணு இல்ல, வா. எல்லாத்தையும் மறந்துட்டு உள்ள வா. நீ எப்பவுமே இந்த வீட்டுக்கு மருமக தான், இந்த வீட்டு மகாராணி தான். வா
சரி, உள்ள கூட்டிட்டு போங்க.
வா, எப்பவும் போல நீ தான் இருக்கணும். வா. அழுத அவ்வளவுதான் சொல்லிட்டேன். போ, உள்ள வா. சரியா, நான் கூட்டிட்டு போறேன். வர மாட்டலாம். எதுக்கு அழணும்? ஏன் அழணும்னு கேட்க? அழுத இவ்வளவு நேரம் அழ வச்சது காணாதே. ஆதவத்தி, நீ காணணும்னே என் உசுரே போயிடுச்சு. உன்னை பார்த்ததா என் உசுரே வந்திருக்கு. போறா போற, இந்த அத்தனை உசுறு செத்து போயிருந்துச்சு. போறியா ராஸ்கல், உள்ள வா.
இங்க பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேட்கணும். யாரும் கேர்லெஸ் இருக்க வேண்டாம். நாம சண்டியரு ரவுடின்னு எதிரி ஏற்கனவே இல்ல, இப்பதான் உருவாயிருக்கான். உருவாகல, பகையை தீக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கான். எங்க வச்சா நம்ம மான மரியாதை போகுமோ கரெக்டா அங்க கை வைக்க ஆரம்பிச்சிருக்கான். அறிவு இல்லாதவன், கவனமா இருங்க. நேருக்கு நேரம் மோதுறவன்ட்ட சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம். பைத்தியக்கார வேஷம் போட்டுக்கிட்டு லூசுத்தனம் பண்ணிக்கிறவன நாம எதுவும் பண்ண முடியாது. அந்த லூசுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு முத கண்டுபிடிங்க. யாரையும் அசால்ட்டா நினைக்க வேண்டாம். யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுங்க. எவன் மேலேயா சந்தேகமா இருந்தா உடனே போட்டுருங்க, யோசிக்கவே வேண்டாம். நாம ஒண்ணு புதுசா யாரையும் போடல, போட்டு தள்ளிருங்க. சந்தேகமா இருந்தாலே போட்டுருங்க.
வீட்டு பெண்களை கொஞ்சம் பாதுகாப்பு பாத்துருங்க. நம்ம பலமே அவங்கதான். அவங்கள கை வச்சா நம்ம பலவீனம் ஆயிரும் தான் இந்த வேலை பார்த்திருக்கானுங்க. யார் எதையும் வெளியில காட்டிக்க கூடாது. அவன் நம்ம வீட்டு பொண்ணு, அவ உசுரோட வந்திருக்கான், அது போதும். எப்பவும் போல இருங்க, எதையும் அவகிட்ட காட்டிக்க கூடாது. சரோன். இல்லப்பா, ஆனா அவளுக்கு செஞ்ச அநியாயத்துக்கு நான் பழி தீர்க்காம விட மாட்டேன். அதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. ஆனா தூண்டி விட்டதான் பிடிக்கல. தூண்டி விட்டா யாருன்னு மட்டும் பாருங்க. ஏய், கொஞ்ச நாளைக்கு வீட்டு பெண்கள் எங்கேயும் தனியா எங்கேயும் போக வேண்டாம். மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த மென்டல் டார்ச்சர் கண்டிப்பா லூசா தான் இருக்கணும். வேற மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, கவனமா இருங்க. உங்க வீரம் பைத்தியக்காரங்கிட்ட செல்லுபடி ஆகாது. வீர வீரனோட தான் மோதணும். இந்த பைத்தியக்காரத்தெல்லாம் வேரோட அழிச்சிடணும். தீட்டு கொளுத்துங்க யாரா இருந்தாலும். என்னடா அவன் நம்ம புள்ள. ம், அதுக்கு என்னன்னா இவனை எதுக்குன்னு கடத்தி வச்சிருந்தானுங்க. நம்ம வீட்டு பொம்பளைங்க தூக்குனா தானே நமக்கு அவமானம். யாரும் கவனம் இல்லாம இருக்க வேண்டாம், புரியுதா? திரும்ப சொல்றேன், பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. யாரும் எங்கேயும் போய் விழுந்துடாதீங்க. கொஞ்ச நாளைக்கு உங்க வீக்னஸ் மூட்டை கட்டுங்க. இல்ல, நான் எங்கேயோ. உனக்கு வயசு கம்மி, பொறுப்பா இருந்து பழகுன்னு அவ்வளவுதான் சொல்ல முடியும். அண்ணன் உன்னை குறை சொல்ல முடியாது, ஏன்னா உன் வயசு அவ்வளவுதான். இருந்தாலும் பாத்துக்க, எங்கேயாவது ஏதோ சிக்கல்ல மாட்டிருக்கேன் என்ன? இல்ல, நீ சின்ன பையனு கிங்ஸ் சொல்லிட்டு போறான். ஆனா அவன் எத்தனை வயசுல இருந்து மெச்சூர்டா இருக்கான் தெரியுமா? ஆ, தம்பி தானே, அவனுக்கு சொகப்பாகமா சுத்தணும் அதானே? இல்லண்ணா. சரி, மாணிக்கத்துக்கு காவலுக்கு போ. அப்பா ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்காரு, நீ போ. நீ போயிட்டு பெரிய அப்பா வர சொல்லிடு. அங்கேயாவது ஒழுங்கா காவல் காப்பியா? அப்படி இல்லண்ணா, நான் காக்க நானும் கூட போறேனே. இங்க பாரு, போட்டவன் அரை குறையா போட்டுட்டோமேனு பயத்தை சுத்திக்கிட்டு இருப்பான். மாணிக்க கண்ணு தந்தான் போட்டது யாருன்னு தெரியும். சொல்லக்கூடாதுங்கிறதுக்காகவே மறுபடியும் போட்டதுக்கு வருவானுங்க. போ காவலுக்கு. சரிண்ணா. அலெக்ஸ், கண்ணும் கருத்துமா இருக்கணும். நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளுக்கு ஒண்ணும் இல்லை. உடம்புல ஒட்டு துணி இல்லாம பயம் கட்டியிருக்கானுங்க. அண்ணா, எப்படி நீங்க அவனை போட்டு தள்ளுவீங்க? ஆனா அவன் என் கையால தானே சித்திரவதைப்பட்டு சாகணும். பாரு, அவ அதுல இருந்து மீண்டு வரது உன்னால மட்டும் தான் முடியும். நீ காட்டுற பாசம் அக்கறையில தான் அவ மீண்டு வர முடியும். இவ்வளவு நாள் நீ எப்படி இருந்து எனக்கு தெரியாது. இப்போ நீ அவளுக்கு ஒரு நல்ல தகப்ப மாதிரி நடந்துக்கணும். உன் மனசதான் நேசிக்கிறேன்னு நீ நடந்துக்கிற விதத்துல நீ அவளுக்கு காட்டணும். அண்ணா, திரும்பவும் சொல்றேன், அவன் சாவு என் கையால தான் இருக்கணும். நிச்சயமா அவன் சாவு உன் கையால தான் சீக்கிரம் இருக்கும்.
நீங்க இல்லைன்னா வீட்ல ஒரு வேலை ஓடாது. வீட்ல ஒரு பையில மதியம் சாப்பிடல. சரி சரி, ஒண்ணு இல்ல, நல்லா தூங்கிட்டு காலையிலே அத்தைக்கு பிடிச்ச மாதிரி பொங்கல் வடலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கணும். இப்ப எதுக்காக பாரு, வீட்ல ஒரு பையன் இன்னைக்கு சாப்பிடல. எப்பவும் வெண்ணி போட்டு தருவேன், டயத்துக்கு காப்பி போட்டு கொடுப்பேன். இன்னைக்கு காப்பியும் குடிக்கல, ஒண்ணும் குடிக்கல, ஒரே தலைவலி எனக்கு. இப்ப என்ன பண்ற, முகத்தை நல்லா கழுவிட்டு அத்தைக்கு உன் கையால ஒரு காப்பி போட்டு தாரேன், குடிச்சாதான் எனக்கு தலைவலியே நிக்கும்.
எதுக்கு அழுற? ஏன் அழுறேன்னு கேட்க? அதெல்லாம் அழக்கூடாது, அழக்கூடாது சொல்றோம்ல, அதெல்லாம் அழக்கூடாது, அழக்கூடாது. இங்க பாரு, நமக்கு தெரியும் நமக்கு என்ன வேணாலும் நடக்கும், நமக்கு தெரிஞ்சதானே இங்க இருக்கோம். பரவாயில்ல என்ன, நீ எப்படி வந்தாலும் எங்க புள்ளதான், இந்த வீட்டு மருமக தான். இந்த வீட்டு பயிலும் சரி, இங்க இந்த ஆடு மாடா இருந்தாலும் சரி, உன்னை மகிமாவா தான் பாக்கும். நீ எப்பவும் போல எங்க வீட்டு புள்ளதான். இங்க பாரு, அதெல்லாம் மறந்துரு, ஒண்ணுமே இல்ல. கெட்ட காலம் வந்தது, அது போயிட்டு. காலையில எப்பவும் போல சந்தோஷமா. இங்க பாரு, நீ எப்பவும் கோலம்லாம் போடுவல்ல, உன் கோலத்தை பார்க்க அப்பா எந்திரிச்சு வருவாங்க. இதுக்கு முன்னாடி எங்க வீடுல நாங்க கோலமே போட்டதில்ல. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் தினமும் அழகா சாணி தெளிச்சு கோலம்லாம் போடுவேன். நாளைக்கு காலையில நீ கோலம் போட்டிருக்க. பாரு, நல்லா தூங்கணும், நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், சரியா? அத்தை, உங்களுக்கு வருத்தம் இல்லையே? நீ உயிரோட வந்த பாரு, அதுதான் எனக்கு கிடைச்ச நிம்மதி. நீ உயிரோட இருக்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த உசுரே வந்தது. எங்களுக்கு நீ உசுரோட இருந்தா மட்டும் போதும். உன்னை பிரிஞ்சு ஒரு மணி நேரம் கூட எங்களுக்கு இருக்க முடியலடி. உன்னை உசுரோட இந்த வீட்டுல பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. உன்னை இப்படிலாம் உட்கார வச்சு பாப்பேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ரொம்ப பயந்துட்டேன்டி. போன உசுரி பார்த்தா வந்திருக்கேன். பாரு, நீ இந்த வீட்டு பிள்ளை, எனக்கு மருமவா. என்னைக்குமே பாக்கியத்துக்கு நீ தான் மருமவா. இந்த செம்புலிங்க விட்டு மருமகனா அது மகிமாதான், அது எந்த மாற்றமும் கிடையாது. அத்தை, அவங்க
என்ன அவளை கீர்த்தனமா நினைச்சிட்டியாடி? ஆ, என்ன அவளை கீர்த்தனமா நினைச்சிட்டியாடி? தூக்கி வீசுவே நினைச்சிட்டியோ? ஏன் எவனாவது என் கை காலை வெட்டி என்ன ஊனமாக்கிட்டா என்ன போட்டுட்டு போயிருவா? சொல்லிடி, எவனாவது என் கை காலெல்லாம் வெட்டி என்ன ஊனமாக்கி போட்டுட்டா என்ன போட்டுட்டு போயிருவியா?
என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்டி ஏன்? எங்க அம்மா சொன்னாங்கல்ல, நீ உயிரோட வந்துதான் எங்களுக்கு வேணும்னு. இங்கேயும் அப்படித்தான், நீ உயிரோட வந்து மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை.
நீங்க மட்டும் பார்க்க வேண்டியது.
இதுக்கப்புறம் எதுவும் பேசாத.
என்கிட்ட பேசாதீங்க. இல்ல, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
பைத்தியமாடி நீ, பைத்தியமாடி, பேச மாட்டியா? ஆ, நீ எப்படி பேச மாட்டே நானும் பாக்குறேன். நான் என்ன பண்ண நீ நம்புவாடி? ஆ, நாளைக்கே ஊரடி தாலி கட்டட்டுமா? உனக்கு என்ன ஏத்துக்க முடியுமாடி? ஆ, எங்க கிங்ஸன் என்ன மாதிரி மாறினதுக்கு அப்புறம் உன் கழுத்து தாலி கட்டதான் நினைச்சேன். கெட்டினவளை தவிர வேற யாரையுமே ஏறெடுத்து பார்க்காத அவனே மாதிரி மாறிட்டு உன் கழுத்தை தாலி கட்ட நினைச்சேன்டி. நீ பேசணும்னா நான் விட்டுருவேன் நினைச்ச. பாரு, காலையில இருந்தே பழைய சாமி வந்து நிப்பேன். நான் பண்ற சேட்டு தாங்க முடியாம ஏய் ரவுடி பையன் என் கழுத்தை தாலி கட்டுன்னு நீனே சொல்லுவ. இல்ல, நான் மாற மாட்டேன். நான் கிங்ஸன் மேல மாற மாட்டேன். நான் இப்படிதாண்டி இருப்பேன். உன்னை கொடுக்குற டார்ச்சரை பாரு, என் டார்ச்சர் தாங்க முடியாம ஏய் என் கழுத்தை தாலி கட்டுடா அப்படின்னு சொல்லணும், சொல்ல வைப்பேன்.
அத்தி அத்தி எம்புட்டு நாளாவது எம்புட்டு நாளாவது. இந்த சாமானெல்லாம் என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் போன உசுரே திரும்பி வருதப்பா. அத்தி அத்தி அப்படி புதுசு மங்காம இருக்குதே என் விளையாட்டு சாமான்லாம். இசை இசை இப்ப எதுக்குடி நீ அவளை கடுப்பேத்திக்கிட்டு இருக்க? செவாக்கா, இனிமேல் இசை நினைச்சாலும் விளையாட முடியாது பத்தியலா. என்கிட்ட எத்தனை விளையாட்டு சாமான் சுருட்டி இருப்பா. தெய்வம் இருக்குக்கா, தெய்வம் இருக்குது. அவ இனி விளையாடவே முடியாது. அத்தி எம்புட்டு விளையாட்டு சாமா. இந்த மிக்ஸி பத்தியா இசை அப்படி புதுசு மங்காம இருக்கு பத்தியா? இசை நீ என்கிட்ட இருந்து புடுங்கனால அப்படிக்கேன் சட்டி, அதை நான் தூக்கிட்டேன் தெரியுமா? ஐயோ ஐயோ அப்பா, இனிமேல் இந்த வீட்டுல சுதந்திரமா நான் பாட்டுக்கு வீடு கட்டி விளையாடலாம். இனிமேல் இந்த வீட்டுல ஒரு ஆம்பளைங்க கூட இருக்க மாட்டாவலாம். எப்போ என் காதுல இன்பத்தேன் வந்து பாஞ்ச மாதிரி இருக்குது. அத்தி அத்தி எவ்வளவு அட்டுச்சவளா பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு ஆனந்தமா இருக்கம்மா. இப்ப இவளுக்கு இசைய கடுப்பேத்தணும். இசை இசை என்ன டீ? பொரிச்சான் சட்டி, தாளிப்பு சட்டி, குழம்பு வைக்க சட்டி, பத்தியா என்ன லட்டுச்சாமா வச்சிருக்கேன் பத்தியா? என்கிட்ட இவ்வளவு விளையாட்டுச்சாமா இருந்து எதுக்கு நீ விளையாட முடியாதே? கடுப்பேத்தாதடி. பாத்தியா, இனிமே நீ விளையாடவே முடியாது. ஒரு ரெண்டு பையனும் மாதிரி அப்படின்னு பண்ணுவ, அத்தாடி அப்படின்னு அத்து பிடிக்கிட்டு போவ. இன்னொன்னு என்ன தெரியுமா? இப்ப நீ பெரிய பொம்பளை முஸ்தப்பாய், நீ இப்ப பெரிய பொம்பளை. கடுப்பேத்துனது போதும், போய் வேலையை பாருடி போ. சும்மா இருங்க ஜவாக்கா. நானே இவ்வளவு நாள் என் விளையாட்டு சாமான் தூக்கல, இப்பதான் தூக்கி வச்சிருக்கேன். இங்க இருங்க, எல்லாரும் வெளியில போயாச்சு. இனிமேல் வீட்டுல ஆம்பளைங்க அவ்வளவு இருக்கவே மாட்டாங்களா, நான் பாட்டுக்கு விளையாடலாம். ஆனாலும் என்ன ஈஸியா விளையாட முடியாது. சரி, நான் சோறு பொங்கி விளையாடுறேன். எல்லாரும் என் வீட்டுக்கு விருந்துக்கு வந்துடணும். நான் சோறு பொங்கி குழம்பு வச்சு கூட்டஞ்செல்லாம் வச்சு தருவேன், சரியா? தோற எங்கட்டி அவியதான் காலையிலே போயிட்டாவல. எப்பா எனக்கு என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? இதே மேல கபோர்ல தூக்கி ஒளிச்சு வச்சிருந்தாவ, நான் எடுத்துட்டு வந்துட்டோம்ல. எப்படி எடுத்த? அது மேல தள்ளில இருந்துச்சு, ஸ்டூல் போட்டு எடுத்துட்டேன். உள்ளா தள்ளி நீ தானே வச்சிருந்த. நான் வைக்கல, மாமா தான் வச்சாங்க. பொறாம பிடிச்சவ நீ தான் வச்ச, எனக்கு தெரியும். அவிய எடுக்க கூடாதுன்னு சொல்லி ஸ்லாப் மேல தூக்கி வச்சது உண்மைதான். ஆனா அதுக்கு உள்ளா தள்ளி வச்சது நீ தான். உனக்கு பொறாம. எனக்கு ஒண்ணும் பொறாம இல்ல. நீ வேணா விளையாட மாட்டே. இப்ப நீ ஏன் மட்டும் டென்ஷன் ஆகுற? இனி அவ எப்படி விளையாட முடியும்? அதால ரெண்டு குழந்தை பிறந்தாச்சே. அவ இனி பெரிய பொம்பளை. அப்பதானே இசை? கடுப்பேத்தாதடி. சரி சரி வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு இடத்துல வீடு கட்டி விளையாடுவோம். என்ன விளையாட்டு சாமான் எடுத்துக்கிடுங்க. வாங்க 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 வாங்க. ஓட விட்டு அடிச்சு விட பாத்துக்க, எங்களுக்கு வேலை சொல்லி இல்ல பாரு. உனக்கேத்த வீடு கிடைச்சிருக்கட்டி. அத்தான் இன்னும் நீ விளையாட்டு சாமான் தூக்கிட்டு அலையுற. வாங்க செவாக்கா, இதுல இருக்கிற ஒரு ஆனந்தம் கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்குமா? எப்போ என் விளையாட்டு சாமான பார்த்த உடனே எனக்குள்ள வந்துச்சு பாருங்க. போன உசுறு வந்துருச்சு, என்ன வாரி அணைக்க வந்துருச்சு. இது போல ஒரு விளையாட்டு இந்த உலகில் எங்கேயாவது காட்டு கட்டி அணைப்பேனே முத்தம் கொடுப்பேனே இந்த வீடு கட்டி விளையாடுற விளையாட்டுக்கு போன உசுரி. சபாக்கா, வீட்டுல ஆம்பளைங்கே இல்லாம இருக்கவள உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. அவையெல்லாம் ரொம்ப மும்முரமா அலைதவ, என்னத்துக்குன்னு தெரியல. அதான் உனக்கு குதூகலமாயி போச்சுவே. அது சரிக்கா, நமக்கெல்லாம் யார பார்த்தாலும் பயமா இருக்கு. ஆனா இசை மட்டும் யார பார்த்தாலும் பயப்படவே மாட்டேக்காளே, எதுக்கு? லூசுக்கு பயம் தெரியாது டி. எக்கோ அத்தி உண்மை சொல்லிட்டுனா அப்படி இல்ல, அவ சின்ன பிள்ளை மாதிரிலாம் அதான் அவளுக்கு யார பார்த்தாலும் பயம் இல்ல. இல்ல இல்ல, எனக்கு புரிஞ்சு போச்சு. இது ஒரு பயம் இல்ல. இரு, நான் மாமா கிட்ட சொல்லி கொடுக்க. இல்ல டி ராணி, எட்டி மிதிச்சிரேன். ஒழுங்கா விளையாடுனா விளையாடுடி. ரெண்டு கை குறையுது, வாங்களே ஆளுக்கு கொஞ்சம் சோறு பங்கி விளையாடுவோம். எட்டி மிதிச்சுன்னு வச்சுக்க. சபாக்கா எப்பவுமே அப்படிதான். இலக்க வாரியலா கொஞ்சம் சோறு பங்கி விளையாடுவோம். அத்த உன் கூட்டணி உட்கார்ந்து இருக்காளாட்டி அவளை கூப்பிட வேண்டியதுதானே டி. அவ தான் நீ விளையாட முடியாதே. அவ இப்ப பெரிய பொம்பளை ஆயிட்டாளே. ரெண்டு குழந்தைக்கு தாய், ரெண்டு குழந்தைக்கு தாய், அவ எப்படி விளையாட முடியும்? அதெல்லாம் அவ விளையாடுவாட்டி. எக்கோ அதெல்லாம் அவ விளையாடுவா, நீங்க ரெண்டு பேருமே விளையாடுங்க. எக்கோ எக்கோ, தர மாமா போயாச்சு, கிங்ஸ்லி மாமா போயாச்சு, எல்லாரும் வீட்டு விட்டு போயாச்சுக்கா. எப்போ என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இனிமேல் இங்க நான் ஃப்ரீயா வீடு கட்டி விளையாடுவேன். எல்லாரும் போனாவட்டி பெரிய மாமா போவலையே. எனக்கு சொல்லுதிய? மத்த எல்லாரையும் சொன்னிய, பெரிய மாமாவை நீ சொன்னியா? நீ கேட்கற நாங்க சொல்லல. பெரிய கிங்ஸி மாமா போவலையோ? ஆ, அவி போவல, அவி வீட்டுல இருக்காவ. இது இந்த விளையாட்டு சபாலா தூக்கி வச்சு கொண்டுட்டும் போது சொல்ல மாட்டியா? நீ அவியில பத்தி கேட்கல, அதான் நாங்க சொல்லல. ஆத்தி, நான் உடனே இடத்தெல்லாம் காலி பண்ணணும். ஏக்கா, இந்த விளையாட்டு சமாளம் எனக்கு வேண்டாக்கா, எங்க எடுத்தோன்னு அங்கே கொண்டு வச்சிருதே. பயமா இருக்கோ? சரி சரி ஏக்கா, இப்ப நான் பொறுப்பாயிட்டோம்லாக்கா, வீட்டுக்கு மூத்த மருமவா பொறுப்பா இருக்கணும். சரி, இப்பெல்லாம் இருக்கலாமா? இதெல்லாம் தூசி அடைஞ்சு வச்சு சரி சட்டி இப்ப நீ எடுத்துட்டு வந்தேன், அதை கொண்டு வைக்க போறேன். எப்படியெல்லாம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறா. நீ தைரியமான பொம்பளை என்ன விளையாடு பாப்போம். அவ என்ன ஊசு பேத்தி வாக்கா, உடனே எனக்கு ஒரு வாசம் வந்துரு பாரு. போவியா? பெரிய மாமா பார்த்தாலே எனக்கு தொட ரெண்டு ஆடும். எக்கோ எப்படி என்ன உசு பேத்தி பாக்கா பத்தியலா? விளையாடணுமா? எப்படி நான் வீட்டுக்கு மூத்த மருமவா எப்படி விளையாட முடியும்? விளையாடுக்கு தானே எடுத்துட்டு வந்தா பரவாயில்ல. அப்படி சொல்லக்கூடாதுக்கா, அப்படி சொல்லக்கூடாது. நான் வீட்டுக்கு மூத்த மருமவாக்கா. தூசி அடைஞ்சு போய் இருந்துச்சு, சரி தட்டி பறிக்க வைப்போமேனு எடுத்துட்டு வந்தேன். ஆனாலும் இவன் தூசி கூட எல்லாம் தட்டக்கூடாது, தூக்கி தூர கொண்டு போடணும். தூர போட போறியா? அடியே, அதுல ஏன் விளையாட்டு சாமான் இருக்குது. ரெண்டு பிள்ளைக்கு தாயா. இங்க பாரு, அதுல ஏன் விளையாட்டு சாமான் இருக்குது. ஏன் சொல்ல மாட்டேன்? இதுல உன் விளையாட்டு சாமான் இருக்காங்க. அந்த மிக்ஸியே எனக்குள்ளதுதான். ஏன் மிக்ஸி அது? ஒரு நாள் விளையாண்டுட்டு இருக்கும்போதே உன் மிக்ஸில நீ மிதிச்சிட்ட, உன் பிஞ்சு போச்சு. இது ஏன் குள்ளது? இங்க பாரு, நான் உன்கிட்ட கேட்டேன், நீ தரல. உனக்கு எனக்கு சண்டை. உன்னை கிங்ஸி மாமா அவட்ட குடுன்னு சொல்லிட்டாவ. நீ அப்ப எனக்கு தந்த ஞாபகம் இருக்கா? அதுக்கு பதில் உனக்கு மோட்டர் வச்சு உங்க மாணிக்க மாமா வாங்கி கொடுத்தாவ, ஞாபகம் இருக்கா? சொத்த பண்ட பாத்திரம்லாம் எப்படி பங்கு வைக்கல பாரு. ஆனாலும் இது ஏன் மிக்ஸி தான். ஆனா அது எனக்கு கொடுக்க சொல்லியாச்சு. இனிமேல் அது ஓ மிக்ஸி கிடையாது. ஏன் மிக்ஸி தான். இசே, எனக்கு ஒரு கோவம் வந்துரும் சொல்லிவிட்டேன். அது ஏன் மிக்ஸி? அதை பத்தி நீ பேசாத, எனக்கு கோவம் வந்துரும்.
இங்க பார், அது ஏன் மிக்ஸி. இதுக்கப்புறம் அத பத்தி பேசாத, அது எனக்கு வேணும். அத்தி பெரிய மாமாவா அப்பா நம்ம எஸ்கேப் ஆயிரும். வேண்டா இசை, யா மிக்ஸி யா மிக்ஸி யா மிக்ஸி தான். அப்படின்னா என் பொறிக்காஞ்சட்டிய திருப்பி தா இசை. அத பிஞ்சிட்டு. நான் கொடுத்த பொறிக்கஞ்சட்டிக்கு பதிலா நீ இந்த மிக்ஸியை எனக்கு தந்த. இப்ப பொறிக்கஞ்சட்டி பிஞ்சிட்டோ அதெல்லாம் மிக்ஸி தர முடியாது. இது ஏன் மிக்ஸி. வேணா கிங்ஸி மாமாட்ட கேட்டு பாரு. ஜபாக்கா, எனக்கு கிங்ஸி மாமா தானே வாங்கி கொடுத்தாங்க. அத்தி, மாமா நம்ம எதுக்குங்க நிப்போம், கிளம்பிடுவோம். என்ன ஜபாக்கா தலைதறிக்க ஓடுறவ? ஜபாக்கா நீங்க இப்படி நியாயம் தவறப்படாதே. பாத்தீங்களா பாத்தியலா? சரி போங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். எக்கோ என் பொறிக்கஞ்சட்டி இவளை சொல்ல சொல்லிருங்க. உன் பொறிக்கஞ்சட்டி பிஞ்சு போச்சு, அது பிய்யதுக்கு நீ ஒரு காரணம். நீ ஏன் சொல்ல மாட்டே இசை? பாரு, அது போக நான் உனக்கு ஒரு குடம் கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? அதுக்கு பதிலா இட்லி சட்டி வாங்கினல்ல, அதுக்கு பதிலா நான் புட்டுக்குழல் தந்தம்ல, அதுக்கு ரெண்டு நீ ஸ்டவ் வாங்கினேன், சிலிண்டரே நான் கொடுத்தேன்.
இன்னைக்கு வீட்டுல யாரும் இல்ல, அதான் துற பொண்டாட்டி வேலை இது. ஆமால, இது துற பொண்டாட்டி இல்ல, அப்பப்ப மறந்து போயிருது. என் மவளும் அதுவும் கூட்டாளி ஒன்ன படிச்சவிய. ஓ, அதான் ஒரே வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்காவ. ஆஹ், என் மவ தான் கூட்டிட்டு வந்தா. நான் என்ன ஜபா அவன் பிரேம் பொண்டாட்டி, அதுவும் என் மவ கூட படிச்சதான். கூட்டு வந்துட்டால. அபி ஜான் பொண்டாட்டி இல்ல, என் மவ தான் கூட்டு வந்தா. எல்லாரையும் கூட்டு வந்துட்டா அவ தானே. அவளுக்கு யார் யார் லைஃப்ல தேவையோ அத்தனை வரையும் கூட்டு வந்திருக்கான். இன்னும் பாரு அவளை. ஆனா உன் மகன் இவ்வளவுதான் கெட்டுவேன்னு ஒத்த கால நின்னான்டா. இப்ப என் மவளை பாருங்க. இசை,
அத்தி அப்பா, அத்தி கருப்பு சிங்கம், அத்தி கையங்களமா எவ்வளவு சோறு சிக்கிட்டேனே, இப்ப எப்படி சமாளிக்க?
இசைமா புள்ளைய பாக்கலையா?
அப்பா பார்க்க வரல.
அப்பா
எங்க ஜானப்பா?
அப்ப நான் யாருமா?
மிஸ்டர் மகாதேவன்,
மிஸ்டர் மகாதேவன், இதை நான் பெக்காம இருந்திருக்கலாம்டா. அப்படி சொல்லாதடா, பெத்த பெதுன்னு என் பையன் கட்டியிருக்கான். மகாதேவன், உனக்கு சிரிப்பா இருக்குதோ?
மிஸ்டர் மகாதேவன்
சொல்லுமா.
இந்த இசைப்பவளை மட்டும் யாரை பார்த்தாலும் பயப்பட மாட்டேங்குது. எப்படி ஏலக்கா சொன்ன மாதிரி மூளை வளர்ச்சி கம்மியா இருந்துச்சுன்னா பயம் இருக்காதோ?
இவர் உங்க மாமனாரு.
மாமனாரா? இல்லையா மாமா, எனக்கு தெரியாதாங்க.
அப்ப இவனுக்கும் பயப்படலையாவா? அட தங்கமே தங்கம். யார்கிட்ட சொன்ன அவளுக்கு பொம்மிமா குணம் இல்லைன்னு? பொம்மிமா யாருக்கும் பயப்பட மாட்டாள. டே, இவ யாருக்குமே பயப்பட மாட்டாடா, இப்படிதான்டா பேசுவா. இல்லடா, அவ முகத்துல ஒரு துளி கூட பயம் இல்லையே. யாருக்குமே பயப்பட மாட்டா, இப்படித்தான் பேசுவா. நான் அதை சொல்ல வரல.
பொம்மிமா கொண கொஞ்சம் இருக்குது. அது எப்படி இல்லாம இருக்கும்? இருக்கும். ஏன்னா எனக்கு தான் மதிப்பு கிடையாது. ஆனா ஏன் பொம்மிமா எனக்கு எப்படி மதிப்பு கொடுக்கணும்னு உனக்கு தெரியும்லடா. அது காதலி இல்லடா, அவன் மதிப்பே வேறதான். ஆ கட்டின காதலி பையன் உள்ள இப்படி வந்து எனக்கு பிறந்தாச்சு. சும்மா இருடா, அப்படி சொல்லாத. ஏய், அவ உன்னால அப்பா எனக்கு கூப்பிட்டது கிடையாடா.
கிங்ஸி மாமா,
என்னம்மா
மகாதேவன் கிட்ட சொல்லி வைங்க.
என்னம்மா சொல்லி வைக்கணும்?
ஏதாவது ஒண்ணு சொல்லி வைங்க. அத்தி என்ன பயப்படவே மாட்டேங்கிறா. அடி, அந்த மிக்ஸி எனக்குள்ளது. ஆத்தி ஆத்தி, இவன் என்ன ரகம்னே தெரியலையே. நம்ம நான் உன்றுவோம்.
ஏம்மா தோற?
தூசியா இருந்துச்சு, அதை தட்டி வைக்கிறதுக்கு வந்தேன்.
ஓ, தூசி தட்டி வைக்க வந்திருக்க.
ஆமா ஆமாமா, நீ விளையாட தண்டி கொண்டு வந்த. ஏழரை மத்த சனிய கூட வச்சிருந்துருக்குன்னு இப்ப என்ன பண்ண? இல்ல, தூசி தட்டி வைக்க தான் எடுத்துட்டு வந்தேன். இப்ப வீடு கட்டிலாட போறேன்னு சொன்னா மரியாதை என் மிக்சியை கொடுத்துட்டு போயிறேன். நான் போயிட்டேன் விட்டி, நான் போயிட்டேன். பையன போகும்போது அவன் வேகமா கரெக்டா தூக்கிட்டு போறான்.
தங்கம்.
என்ன மாமா?
மாமனாருமா.
மிஸ்டர் மகாதேவன், உங்களுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை கிடையாது, சரியா? நீங்க சொல்லுங்க மாமா.
இங்க வா. பாக்குறத பாரு, பொம்மை மாதிரி.
சொல்லுங்க மாமா.
அப்பா கிட்ட வரலையாம்மா?
மகாதேவன், கிங்ஸ் தோள்பட்டைக்கு நான் இருப்பேன் தெரியுமா? உங்ககிட்ட தான் நான் ரொம்ப குள்ள மாட்டேன், மத்தபடி நான் வளர்த்தி தான்.
என்ன பார்த்தா உனக்கு பயமா இல்ல?
பயப்படணுமா?
என் பையன் எங்க விழுந்திருக்கான்னு இப்ப தெரியுது. மாமனார் கொஞ்சம் அதே மதிப்பா பேசு.
மிஸ்டர் மகாதேவன், நீங்க சொல்லுங்க மாமா.
அதானே. ஒண்ணு இல்ல, புள்ளைங்கம்மா
அவன் தூங்கிட்டான்.
தூங்கிட்டானோ? ரெண்டு பேரும் தூங்கிட்டானுங்களா?
இல்ல, ஒருத்த தூங்கிட்டான். ஒருத்தனை பிரேமமா வச்சிருக்காரு.
ஓ அப்படியா?
ஆமா.
சாப்பிட்டியா?
ம், மகிமா கொடுத்துட்டா. அண்ணா உட்கார்ந்துருக்கல.
ம் சரி சரி. பாக்க பாரு பொம்மை மாதிரி. என் பையன் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா.
சரி, நான் வாரேன்.
டேய், அவனையும் குரங்காக்குவா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு. சரி சரி, அதான் ஒரு வரண்டா. அவன் முகத்தை பாரு. என் புள்ள நிச்சயமா அதுல தான் விழுந்திருப்பான். பொம்மை மாதிரி இருக்கடா உன் புள்ள. அது என்னமோ உண்மைதான். இப்ப எவ்வளவு சேட்டையா இருக்க மாதிரி தான் பண்ணும். நான் ஃபர்ஸ்ட் நாள் பார்த்த அன்னைக்கு மாண்டுட்டேன். அப்படியே பொம்மிமா மாதிரி தெரிஞ்சது. வாயை திறந்தா அப்பதான் தெரிஞ்சது இது நானு.
தலைவா, வா தலைவா, வா தலைவா. எத்தனை பாத்தீங்களா தே தலைவா தலைவா, எத்தை எப்படி இருக்காவ பாத்தீங்களா? நீ இங்க ரசிக்கிறதெல்லாம் நல்லதா மட்டும் இருக்கு. துறைய கொஞ்சம் இப்படி ரசிச்சிருக்கலாம்லாட்டி. நல்ல விஷயம் பார்க்கும்போது எதுக்கு தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிய? எத்தேக பாருங்க தலைவா, எப்போ எத்தேக பாருங்க. இருந்தாலும் நீ துறைய கொஞ்சம் நினைச்சு பார்க்கலாம். தே நல்ல நேரத்துல எதுக்கு இதை தேவையில்லாம நினைச்சுக்கிட்டு? எத்தேக பாருங்க தே தலைவா, எவ்வோ எத்தே தலைவா பாருங்க தே. அம்மா டிவி யார்ட்டு இங்க தூக்கிட்டு வந்தது? எத்தே உங்க மருமகனை தூக்கி கொண்டு வச்சிருக்கா? இங்க இருக்கு தூக்கி கொண்டு வச்சிருக்கா? எத்தே இப்பெல்லாம் எனக்கு சேஃப்டியான ரூம் இது ஒண்ணுதான் தே. ஆமா தே, அதான் இங்க தூக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு டிவி பார்க்காமலே இருக்க முடியாது. சேஃப்டியான ரூமா என்னட்டு சொல்லுதா? அத்தே அந்த கருப்பு சிங்கம் வந்தாச்சா? நான் ஏற்கனவே என் புருஷனை பார்த்து ஓடி ஒளிவேன். இப்போ கருப்பு சிங்கம் அப்படி இப்படின்னு வீட்டுல பெருகி போச்சுது. என்னால எங்கேயுமே சுதந்திரமா இருக்க முடியல. இந்த ஒரே இடத்துக்கு தான் யாருமே அந்த அளவுக்கு வர மாட்டாங்க. அதான் இந்த இடத்த புடிச்சுக்கிட்டேன். இதே இதுக்கு ஒரு நாடகம் வரும் தே, சூப்பரா இருக்கும் தே. அந்த சிங்சான் தானே டி? ஆமா தே, நல்லா இருக்கும் தே. தலைவா இதுதான் நீ சொன்ன சிங்சான் எப்ப வரும்? நான் இது முடிஞ்சோன்னு வந்துரும். அது கரெக்டா போட்டுருவாவே. அது ஒரு நாடகம்னு இருந்து பாக்க பாரு. கால்வைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அவன் மாமியார் டி. அத்தை அத்தை நான் உங்களை பார்த்து அப்படி சொல்லுவேனா அத்தை? நான் பொதுவா சொன்னேன். இரு மொவலே, உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல துற வருவான். என்கிட்ட இருந்து அப்போ பாரு, அப்ப இருக்கு. நைட்டு போல எம்எல்ஏ காலப்படுத்திக்கிட்டு இருக்க. நம்ம ரகசியத்துல நம்மளோட வச்சுக்கணும், வெளியில சொல்லக்கூடாது. இன்னைக்கு வா, உனக்கு இருக்குது. சரி சரி, கோவப்படக்கூடாது. இல்ல தோரா, இல்ல தோரா, தலைவர் பாட்ட பாருங்க தே, அடி தூள் பறக்குது தே. பாப்போம். ஆமா டி, நல்லா இருக்கு டி. நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நான் சொன்னோம்ல. அடி விவஸ்த கட்ட ராணி, என்னங்க இந்த வீட்டை பார்த்து தான் இந்த மாதிரி பாட்டுலாம் வருமா? ஐயா அத்தை, என்ன பார்த்து முறைக்காவல ஏத்த இப்ப மாறிரும் தே. அத்தை நான் இல்லத்தே, அது நம்ம வீட்டுக்குனே எடுத்த பாட்டுன்னு நினைக்கிறேன் தே. அத்தை இதுக்கெல்லாம் முன்னோடி இசையும் கிங்ஸின் மாமாவும் தான். என்ன பார்த்து முறைக்காதியா சொல்லிவிட்டேன். இல்ல இல்ல, இந்த ரெண்டு பாட்டும் அவளுக்கு தான் பொருந்தும். சரி நான் ஓடிடுறேன்.
நல்ல பாட்டு தான் வச்சு விட்டு போயிருக்கா.
பாட்டு வச்சது யாருன்னு தோரண பொண்டாட்டிடா. ஆவி வச்சவளா? அது என்ன நடுவால வச்சு விடுறா. இந்த மாதிரி பாட்டெல்லாம் எங்க வச்சு கேட்டா என்ன? அ- அதானே அ- அண்ணே, டேய் தம்பி, ஐயோ இந்த மாதிரி பாட்டெல்லாம் வச்சு கேட்க கூடானே. அப்படியே டிவி தூக்குனே நம்ம ரூம் கொண்டு போயிருவான். அதை முத செய்டா. டேய் டிவி தூக்குடா. ஐயோ அண்ணா போறேன்னு.
இடத்தில் சுகம் மிக அதிகம். கண்டுபிடிப்பேன், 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 அந்த இடத்தில் நன்கு பிடிப்பேன்.